அருமையான கிராம ஜனங்களே, உங்களை யாவரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஆண்டவர் இயேசு உங்களை மிகவும் நேசிக்கிறார். இந்த இயேசு பற்றி சிலருக்கு அறிந்திருக்கலாம், சிலர் அறியாமலும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இவர்தான் நம்மை படைத்தவர், நம்மை உருவாக்கினவர், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம். இவர் நமக்காக சிலுவை சுமந்து ரத்த சிந்தி நம்முடைய பாவ சாபங்களை ஏற்றுக்கொண்டார். இவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வதற்கு பூமியில ஒரு வாழ்க்கை உண்டு, மரணத்துக்கு பிறகு பரலோகத்தில் ஒரு வாழ்க்கை உண்டு. ஆகையினால் இதை கொடுக்க தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த நற்செய்தி உங்களுக்காக தான், இந்த கிராம மக்களுக்காக தான். நற்செய்தி என்றால் இயேசு கிறிஸ்து பற்றி சொல்லுகிறது. ஆகினாலே ஆண்டவர் சொன்னார், நீங்க உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று. ஆகினால்தான் அந்த சுவிசேஷம் ஒவ்வொரு மனிதனை மாற்றும். இந்த சுவிசேஷ வார்த்தை ஒவ்வொரு மனிதனுக்கு பாவத்தை விடுதலை கொடுக்கும், சாபத்தை விடுதலை கொடுக்கும், பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கும், கண்ணீரிலிருந்து விடுதலை கொடுக்கும், வாழ்க்கையில் இருக்கிற தோல்வியிலிருந்து விடுதலை கொடுத்து ஜெயமாக மாற்றும். ஆகையினால இந்த செய்தி கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இயேசுவிடத்தில் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷம் இருக்கும். நீங்க கூட அநேக வியாதியில இருக்கலாம், நோயில இருக்கலாம், பாவத்துல இருக்கலாம், சாபத்துல இருக்கலாம். ஐயோ, என் வாழ்க்கையில எந்த உயர்வும் இல்லை, எந்த ஆசீர்வாதம் இல்லை, என் வாழ்க்கையில சாபமா இருக்கிறது, என் குடும்பம் ஒரு இருளை போல இருக்கிறது என்று நினைக்கலாம். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. இயேசு உங்க வீட்டில உங்க உள்ளத்தை வந்துட்டா உங்க வீட்டிலும் சரி உங்க உள்ளத்தை சரி இருள் போயிடும். பய இருள், பாவ இருள், சாப இருள், வியாதி இருள் எல்லாம் ஓடியே போயிடும். இயேசு வந்துட்டா உங்க வாழ்க்கை பிரகாசமா ஆயிடும். ஆகினால் இந்த இயேசு கிறிஸ்து நல்லவர். சிறு பிள்ளைகளே, இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆகினால் இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க, ரட்சிப்பு கொடுக்க, உங்களை ஆசீர்வதிக்கவே இயேசு கிறிஸ்து உங்களை தேடி இந்த வேளையில வந்து கொண்டிருக்கிறார். உங்களை பேசிக் கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகினால் இந்த இயேசு கிறிஸ்து தான் அண்ட சராசரங்களை படைத்தவர். ஆகினால் இவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், உங்களை வாழ வைப்பார், உங்க கண்ணீரை துடைத்து வாழ வைப்பார், உங்க கவலையை போக்கி உங்களை வாழ வைப்பார். நீங்க எதெல்லாம் இழந்து போனீங்களோ வாழ்க்கையில அதெல்லாம் திரும்ப கொடுப்பார். நீங்க வாழ்க்கை எதெல்லாம் இழந்து போனீங்களோ அதெல்லாம் திரும்ப கொடுப்பார். ஆகினாலே இயேசு கிறிஸ்து ரொம்ப ரொம்ப நல்லவர்.
ரொம்ப ரொம்ப நல்லவர் இயேசு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இந்த இயேசுவை ருசித்து பாருங்க. நாங்க ருசித்து இருக்கிறோம். இந்த இயேசப்பா நீங்க ருசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்கள், அதிசயம் நடக்கும். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, சமாதானமா இருப்பீங்க, ஆசுதமா இருப்பீங்க. ஆகினாலே அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து ஒருவரே உலக ரட்சகர். இந்த உலக ரட்சகராக ஒரே ஒரு உலக ரட்சகர் உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்க எந்த பிரச்சனைனாலும் இவரிடம் சொல்லலாம். நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றங்களை தருவார், முன்னேற்றம் தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அப்பா பிதாவே, இந்த கிராம மக்களை ஆசீர்வதியும். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் அத்தனை பேரை ஆசீர்வதிங்கப்பா. எல்லாரும் ரட்சியும், எல்லாருக்கும் விடுதலை தாரும். யார் யார் என்னென்ன கஷ்டத்துல துன்பத்துல இருக்கிறாங்களோ எல்லா கஷ்டத்தை மாற்றுங்கப்பா. வியாதிகளை சுகமாக்கும், கடத்துல இருந்தவர்களை கடத்துல விடுதலை தாரும். வாழ்க்கையில உயர்வு இல்லாதவர்களுக்கு உயர்வு தந்து ஆசீர்வதிங்க. ஒரு குறையில்லாம ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த கிராமம் மீது ரட்சிக்கப்பட்டு உடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.